ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பள்ளி கல்வித்துறை வெளியிட்டு இருக்கக்கூடிய குவார்ட்டர்லி எக்ஸாம்ஸ்க்கான அஃபிஷியல் டைம் டேபிள் தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்னை டிஸ்ட்ரிக்டோட டைம் டேபிள் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். தற்போது பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கடுத்து சிக்ஸ் டு டுவெல்த்துக்கு என்னென்ன எக்ஸாம் எப்பப்போ அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளுக்கு ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு கால அட்டவணை இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது. அனைத்து வகை உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் முதல்வர்களுக்கு தெரிவிக்குமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா ஸ்கூலுக்கும் இதே டைம் டேபிள் தான், சரிங்களா? ஆல் ஓவர் டிஸ்ட்ரிக்ட், சரிங்களா? தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாத்துக்கும் இதே டைம் டேபிள் நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையா இருக்குது. ஆல்ரெடி சென்னை டிஸ்ட்ரிக் வந்து ஒரு டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. தற்போது பள்ளிக்கல்வி துறையிலேருந்தே அஃபிஷியல் டைம் டேபிளும் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இதன் அடிப்படையில் நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையா இருக்குது. இதில் எக்ஸாம் டைமிங் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த்து, டென்த்துக்கு ஒரு டைமும், அதுக்கடுத்து லெவன்த்து டுவெல்த்துக்கு டைமிங்கும் சேஞ்சஸ் ஆகுது. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துக்கு nine thirty to eleven thirty கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செவன்த்துக்கு one fifty to three fifteen time கொடுத்துருக்காங்க, ஒன்றே கால்லேருந்து மூணே கால் வரைக்கும். எயித்து ஸ்டாண்டர்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து நைன்த்துக்கும் டென்த்துக்கும் பார்த்தீங்கன்னா பப்ளிக் எக்ஸாம்ஸில் நமக்கு எப்படி நடக்குமோ அதே மாதிரி டைமிங் கொடுத்துருக்காங்க. நைன்த்துக்கு டைமிங் பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் சாரி ஆஃப்டர்நூனில் கொடுத்துருக்காங்க. ஆஃப்டர்நூன் ஒன்றே கால்லேருந்து நாலரை வரைக்கும் கொடுத்துருக்காங்க. டென்த்துக்கு ஒம்பதுலேருந்து பன்னிரெண்டே முக்கால் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பப்ளிக் எக்ஸாம்ஸில் எப்படி பத்து நிமிஷம் கொஸ்டின் பேப்பர் ரீடிங் கொடுப்பாங்களோ அதே மாதிரியும், அதுக்கடுத்து அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் நம்மளுடைய பர்டிகுலரை வெரிஃபை பண்ணுறது கொடுப்பாங்க. மீதி மூணு மணி நேரம் நமக்கு எக்ஸாம் டைமிங் அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் எக்ஸாம் என்னென்னைக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்துக்கு seventh, eighth, ninth, six to tenth இருபதாம் தேதி வந்து தமிழ் எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. ஸோ டைமிங் வந்து அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுது. சிக்ஸ்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கும், செவன்த்துக்கு வந்து ஒன்றே காலுக்கும், எயித்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதரைக்கும், நைன்த்துக்கு வந்து ஒன்றே காலுக்கும், டென்த்துக்கு ஒன்பதரைக்கும், சரிங்களா? அப்போ வந்து ஒன்பதரைக்கு யார் யாருக்கு அப்படின்னா பத்தாவதுக்கு, அதுக்கடுத்து எட்டாவதுக்கு, அதுக்கடுத்து ஆறாவதுக்கு. ஆறு, எட்டு, பத்து வந்து ஒன்பதரைக்கும், ஏழு, ஒன்பது இந்த ரெண்டு வகுப்புக்கு பார்த்தீங்கன்னா மதியத்துலேயும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து லெவன்த்து டுவெல்த்து என்ன டைம் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இருபதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு டென்த்து வந்து தமிழ். அதுக்கடுத்து இருபத்தி ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு நைன்த் வரைக்கும் ஃபிசிக்கல் எஜுகேஷன், டென்த்துக்கு வந்து அன்றைக்கி எக்ஸாம் இல்லை. மண்டே பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே இங்கிலீஷு. அதுக்கடுத்து இருபத்தி நாலாந்தேதி எல்லாத்துக்குமே ஆப்ஷனல் லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இருபத்தஞ்சாந்தேதி எல்லாத்துக்குமே மேக்ஸு, இருபத்தி ஆறாந்தேதி எல்லாத்துக்குமே சயின்ஸு, இருபத்தி ஏழாந்தேதி எல்லாத்துக்குமே சோசியல் சயின்ஸ். இருபதாந்தேதி ஆரம்பித்து நமக்கு இருபத்தி ஏழாந்தேதி வந்து முடியுது. அதுக்கடுத்து ப்ளஸ் ஒன்றுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளஸ் ஒன்றுக்கான டைம் டேபிள் ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கடுத்து ப்ளஸ் டூ பார்ப்போம். ப்ளஸ் ஒன் எக்ஸாம் டைமிங் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அதுக்கடுத்து நாலரைக்கு வந்து முடியுது. இதுவும் பப்ளிக் எக்ஸாம்ஸ் பேஸ் பண்ணி எப்படி டைமிங் கொடுத்துருப்பாங்களோ அதேமாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பத்தொம்போதாம் தேதி நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? இதுக்கு முன்னாடி சொன்னதில் இருபதாம் தேதி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ வந்து அஃபிஷியல் டைம் டேபிளில் இருபது பத்தொம்போதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து தமிழ் அதர் லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. இருபதாம் தேதி வந்து இங்கிலீஷு, இருபத்தொன்னாந்தேதி ஃபிசிக்ஸு, எக்கனாமிக்ஸு, எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இருபத்தி மூணாந்தேதி பார்த்தீங்கன்னா maths, zoology, commerce, microbiology, nutrition and dietetics, textile dress designing, food service management, agriculture science. இருபத்தஞ்சாந்தேதி பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜாகிரஃபி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இருபத்தி ஆறாந்தேதி வந்து communicative English, computer sorry computer science, computer application, home science, political science, statistics இது எல்லாமே, பேசிக் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் இது எல்லாமே. அதுக்கடுத்து இருபத்தி ஏழாந்தேதி பார்த்தீங்கன்னா பயாலஜி, பாட்னி அண்டு ஹிஸ்ட்ரி, அந்த சிவில் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் அந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது வந்து ப்ளஸ் ஒன்னுக்கு. அதுக்கடுத்து ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் நடக்குது, ஒன்பதரையிலேருந்து பன்னெண்டே முக்கால் வரைக்கும் டைமிங், சரிங்க? அதை வந்து நோட் பண்ணி வச்சுங்க. ப்ளஸ் டூ பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் எக்ஸாம் வந்து தமிழ் நடக்குது. ஸோ அதுக்கடுத்து இருபதாந்தேதி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு, இருபத்தொன்னாந்தேதி வந்து ஃபிசிக்ஸு, எக்கனாமிக்ஸு, எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்லு. அதுக்கடுத்து இருபத்தி மூணாந்தேதி வந்து பார்த்தீங்கன்னா maths, zoology, commerce, microbiology, nutrition and dietetics, textile dress designing. Eleventh and டுவெல்த்துக்கு நம்ம முக்கியமான கொஸ்டின் வந்து குவார்ட்டர்லிக்கு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துங்க. இருபத்தஞ்சாந்தேதி பார்த்தீங்கன்னா biology, botany, history, business maths, அதுக்கடுத்து இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கான அந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்குது, சரிங்களா? அதுக்கடுத்து இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷு, அந்த computer application, computer science, biochemistry, advanced language இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. Home science, political science, statistics இது எல்லாமே. அதுக்கடுத்து இருபத்தி ஏழாந்தேதி ஃபைனல் எக்ஸாமாக பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, அதுக்கடுத்து ஜியாகிரஃபி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் அஃபிஷியல் டைம் டேபிள் அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி எல்லா ஸ்கூலுக்கும் ஃபாலோ பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆல்ரெடி சென்னை டிஸ்ட்ரிக்கு ஒரு டைம் டேபிள் கொடுத்துருந்தாங்க. ஒருவேளை சென்னை டிஸ்ட்ரிக்கு தனியாக நடத்துகிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்டேஜ் எல்லா டிஸ்ட்ரிக்கும் இதே டைம் டேபிள் நடக்கிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. சப்சே சப்போர்ட் வேறு வேறு டிஸ்ட்ரிக் வந்து தனித்தனியாக நடந்துச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்கும் இதே டைம் டேபிள் நடக்கிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ முக்கியமான கொஷின் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. அது எல்லாமே வீடியோஸ் லிஸ்ட்டில் இருக்குது, ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.